போர் இல்லை அப்படின்னா இப்ப வரைக்கும் ரெண்டு தரப்புமே வந்து போர் இல்லைன்னு சொல்லல. நீங்க ஏதாவது மாறி வந்தீங்க அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு இவங்களும் சொல்றாங்க, நான் சும்மா இருக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அப்ப ரெண்டு தரப்புக்கும் இடையில ஒன்பது இடங்கள்ல அட்டாக் நடந்திருக்குது. இது எல்லாமே வந்து focused, measured and non escalatory அப்படின்ற விவரத்தை அவங்க சொல்றாங்க. இப்ப சந்தேகத்திற்கிடம் இல்லாமல் இராணுவத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும்னு நம்மளை ஒரு பக்கம் நிப்பாட்டிட்டு அதன் பேரால் இவங்க வேற என்னெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்ற கேள்வி. இப்ப வரைக்கும் அந்த தீவிரவாதிகள் யாருன்னு இவங்க இன்னும் ஐடென்டிஃபை பண்ணவே இல்லை. ரெண்டு பேருடைய போட்டோஸ் தான் கிடைச்சிருக்குது. அவங்க எங்க? போர்ன்றது ரெண்டு ராணுவங்கள் மோதிக்கொள்வது, இந்தியாவுடைய மொத்த பொருளாதாரத்தையும் அடகு வைத்து ரெண்டு பேர் ஆடக்கூடிய இலங்கையில இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குது அப்படின்றது. இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலை இந்தியா தாக்கு பிடிக்குமா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை மாக்டிரில் நடப்பதாக செய்திகள் வெளியானது. அதன் தொடர்ச்சியாக நேற்று நள்ளிரவிலேயே வந்து இந்திய இராணுவ விமானப்படை ஒன்பது தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கு. ரொம்ப ஒரு ஆக ஆர்கனைஸ்டான ஒரு தாக்குதல்னு சொல்லப்படுது. இதுல இந்திய மக்களாகிய நாம் வந்து எப்படி இதை பார்க்கிறது? இதுல அச்சப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
நேற்று நள்ளிரவு ஒரு ஒரு மணிக்கு மேல இந்திய ராணுவம் வந்து இராணுவத்தினுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்று பகிரப்பட்டது. ரெடி டு அப்படின்னு சொல்லிட்டு, தயார் நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து இராணுவ பயிற்சி செய்யக்கூடிய வீடியோ ஒன்று வெளியானது. அது எல்லாமே வந்து மிசைல் வகையான அட்டாக்கள் தான். நேரடியாக இராணுவம் போய் ஒரு இடத்துல அட்டாக் பண்றதா இல்லாம இங்கிருந்தே குண்டுகளின் மூலமாக தாக்குதல் நடத்துவது, பீரங்கிகளின் மூலமாக தாக்குதல் நடத்துவது போன்ற ஃபுட்டேஜ் ஒன்று வைரலானது. அப்போதே வந்து உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பதற்றமான சம்பவம் நடக்க போகிறது போல அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதற்கு பிறகு இராணுவம் வந்து அதிகாரப்பூர்வமாக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடத்தி இருப்பதாக அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்புல பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல ஒன்பது இடங்கள்ல அட்டாக் நடந்திருக்குது. இது எல்லாமே வந்து focused, measured and non escalatory அப்படின்ற விவரத்தை அவங்க சொல்றாங்க. அதாவது ரொம்ப திட்டமிடப்பட்டு, ரொம்ப குறிவைக்கப்பட்டு, இந்த எந்த விதமான அச்சுறுத்தலையும் தராத வகையில இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட முக்கியமான அமைப்பு வந்து லஷ்கர் இ தொய்பா, அதற்கு பிறகு ஜெய்ஷ் இ முகமது, அதுக்கப்புறம் ஹிஸ்புல் முஜாஹிதீன். இந்த மூன்று அமைப்புகள் தொடர்பான இடங்கள்ல தான் தாக்குதல் நடத்தப்பட்டதா அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
பகவல்பூர், முரிட்கே, தெஹ்ரா கலான், சியால்கோட், பர்னாலா, கோட்லி, கோட்லிலே இன்னொரு இடம், முசாஃபராபாத், அப்புறம் முசாஃபராபாத்லேயே இன்னொரு இடம், இப்படி ஒன்பது இடங்கள்ல தாக்குதல். இன்றைக்கு காலையில இந்திய விமானப்படை அதிகாரிகள் லெப்டினன்ட் கர்னல்ஸ் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் தான் ரெண்டு பேருமே. அது பெண்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்ன்ற கேள்விகளுக்குள்ளாம் இப்போ நம்ம போகவும் முடியாது. அந்த ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய தகவல்கள்ல அவங்க விஷுவல்ஸையும் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எப்படி நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணது எப்படி, satellite images before the attack, after the attack, during the அட்டாக்னு எல்லா வகையான விஷயங்களையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஓ பெரிய ஒரு பட்டியலே அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து அவங்க சொல்லும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நாங்கள் எந்த தாக்குதலும் நடத்தவில்லை, பாகிஸ்தான் இராணுவ முகாம்களின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை, மக்கள் குடியிருப்பு பகுதிகளின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை, நாங்கள் தாக்கிய இடங்கள் அத்தனையும் தீவிரவாதிகள் ஊடுருவி இருக்கக்கூடிய பகுதிகளாக கண்டறியப்பட்டு அங்கிருந்து தீவிரவாதிகள் உற்பத்தியாகி கிராஸ் பார்டர் டெரரிசத்துல ஈடுபடுறாங்கன்ற இடத்துல இருந்து தான் நாங்கள் இந்த அட்டாக்கை நடத்தினோம் அப்படின்னு இந்திய ராணுவம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இது குறித்து ராகுல் காந்தியும் சரி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, அனைவருமே இந்திய இராணுவத்தினுடைய நடவடிக்கைக்கு துணை நிற்போம் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் ரியாக்ட் பண்ணணும். அமித்ஷா வந்து பேசும் பொழுது இது இந்திய இராணுவத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்திருக்கிறார். மோடியும் வந்து வெற்றி என்று சொல்லியிருக்கிறார். பாஜக காரங்க அந்த சிந்தூர் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து இப்போது எடுத்துக்கொண்டு சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய ப்ரொபகண்டாவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்முடைய பிரதானமான கேள்வியே வந்து இதை வைத்து சமூக வலைதளங்கள்ல இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்றதுதான் இங்க பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. ஆனால் நடந்த தாக்குதலை நம்ம வந்து முதல்ல கிராஸ் பார்டர் டெரரிசம்ன்றது இருக்குதா? ஆமா இருக்குது. அதுல பாகிஸ்தானுடைய தலையீடு இருக்குதா? இருப்பதாக தொடர்ச்சியாக நம்பப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு டிஃபென்ஸ் தரப்புல இருந்து பேசும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிராஸ் பார்டர் டெரரிசத்தை பாகிஸ்தான் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் தனிப்பட்ட முறையில் விளக்க கேள்விக்கு இடமில்லாமல் அது நிரூப நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது கடந்த காலத்துல வந்து உள்ளுக்குள்ளேயே ஒசாமா பின்லேடன் அங்கேயே பதுங்கி இருந்ததா இருக்கட்டும், இப்படி பல உதாரணங்களை அவங்க மேற்கோள் காட்டலாம். கிராஸ் பார்டர் டெரரிசம் அப்படின்ற அந்த இடத்துல இருந்து இதை அணுகுறாங்க. அந்த இடத்துல இருந்து கம்யூனிகேஷன்ஸ், இந்தியாவிற்குள் ஊடுருவிய தீவிரவாதிகள், அதாவது இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களும் அழிக்கப்பட்டிருக்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களும் அழிக்கப்பட்டிருக்கு. இவை இரண்டுக்கும் இடையில கம்யூனிகேஷன்ஸ் இருந்ததை வந்து இந்திய ராணுவம் தங்களுக்கு ஆதாரம் இருப்பதாக எஸ்டாப்ளிஷ் பண்ண இருப்பதாக அவங்க கிளைம் பண்ணியிருக்கிறாங்க.
பாகிஸ்தானோட உத்தரவு பெற்று தான் வந்து பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த அலிகேஷன்ஸ் வந்து இதெல்லாம் பொலிட்டிக்கல் சார்ஜஸ். இந்த பொலிட்டிக்கல் சார்ஜஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. பாகிஸ்தானுடைய தலையீடு இதில் இருந்ததா இல்லையா, இதெல்லாம் வந்து ஜியோ பொலிட்டிக்கலா ஒரு இன்டர்நேஷனல் அஃபேர்ஸா பேசுற விஷயங்கள் வந்து வெளியே கேசியங்கள் மட்டும்தான் இருக்கும். உண்மை எந்த காலத்திலையும் வெளியே வரவே வராது என்ன நடந்தது அப்படின்றது. ஆனா ரெண்டு பக்கமுமே வந்து இராணுவங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன அப்படின்றத உத்தரவாதப்படுத்துறாங்க. இன்னைக்கு ராணுவ அந்த பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய பப்ளிக் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா தான் வந்து ஊடுருவி தாக்குதல் நடத்தி இருக்கிறது, இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், எதிர்வினை ஆற்றுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சீன தரப்பிலிருந்து கூட அதிகாரிகள் இந்தியா இப்படி ஒரு தாக்குதலை நடத்து நடத்தும் என்று எதிர்பார்க்கவில்லை என்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கிறது. இதெல்லாம் போயிட்டு இருக்குது. ட்ரம்ப் அந்த பக்கம் இந்தியா பாகிஸ்தான் இடையே இருக்கக்கூடிய நீண்டகால உறவு சிக்கல் வந்து சுமூகமான முடிவை காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசியிருக்கிறார். இப்ப இது எல்லாமே வந்து கடைசியில எங்க ஃபோக்கஸ் ஆகுது அப்படின்னா வெற்றி திலகத்தில் தான், சிந்தூர்ல தான் வந்து ஃபோக்கஸ் ஆகி நிக்குது. அந்த போட்டோ அவ்வளவு அழகா டிசைன் பண்ணி ஒரு நிறுவனத்துக்கு ஒரு logo and banner image create பண்றது போல ஒரு சிமிழ்ல குங்குமம் இருக்கிறது, அந்த குங்குமம் கொஞ்சம் சிதறி இருக்கிறது, அந்த குங்குமத்துக்காக நடத்தப்பட்ட ஆப்ரேஷன் போல பாஜக காரர்களும் வந்து குங்குமத்துக்காக நடத்தப்பட்ட ஆப்ரேஷன், பெண்களினுடைய தாலியை காப்பதற்காக நடத்தப்பட்ட ஆப்ரேஷன் அப்படின்னு தான் தொடர்ந்து பரப்புரை செய்கிறார்கள். இப்ப இந்த பரப்புரை தான் வந்து அடுத்த கட்டமாக இங்க நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. முதல் நிலையில் இப்ப நம்ம பேச வேண்டியது வந்து இந்த தாக்குதல், இந்த தாக்குதல் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம். இது வந்து போர் நடவடிக்கையா அப்படின்னா நிச்சயமா இதை போர் நடவடிக்கையாக கருதுவது வந்து பாகிஸ்தான் அடுத்து என்ன தாக்குதல் நடத்த போகிறது என்ற இடத்துல இருந்தா இதை போர் நடவடிக்கையா இல்லையா அப்படின்றத முடிவு செய்ய முடியும். காரணம், பாகிஸ்தான் இப்போ அந்த பூஞ்ச் பகுதியில் இருக்கக்கூடிய அமைதி உடன்படிக்கையை மீறி அவங்க என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னா குடிமக்கள் மீது, குடிமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் நம்ம சேஃபா சொல்லணும் அப்படின்னா நியூஸ் எயிட்டீன்ல வெளியாகி இருக்கக்கூடிய தகவலின்படி, ஏன்னா நான் அதுல பார்த்தேன், அதை வச்சுதான் நான் சொல்ல முடியும். அந்த தாக்குதலின்படி எட்டு இந்தியர்கள் உயிரிழப்பு, இருபத்தைந்து இந்தியர்கள் காயமடைந்துள்ளதாக தகவல். ரஜோரி மாவட்டத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. பூஞ்ச் பகுதியில எட்டு பேர், ரஜோரியில வந்து மூன்று பேர், இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் வந்திருக்கிறது. அப்ப இது அடுத்த கட்டத்துக்கு நகர போகிறதா இல்லையா, அல்லது இரண்டு தரப்பிலும் வேற ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்க போகிறதா அப்படின்றது தெரியல. பாகிஸ்தானை பொறுத்தவரையில இதுல என்ன பிளேம் பண்றாங்க அப்படின்னா, கிராஸ் பார்டர் டெரரிசம்னு பாகிஸ்தானை மட்டும் பாகிஸ்தானை மட்டும் கைகாட்டி கைகாட்டி பேசுறீங்களே, பலுச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய ஜாஃபர் அப்படின்ற எக்ஸ்பிரஸ் வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கடத்தப்பட்டது. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்ற தீவிரவாத அமைப்பால கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல வந்து பாகிஸ்தான் ராணுவம் அதற்கு பிறகு அந்த ரயிலை மீட்கிறாங்க. அதுல பல பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப பாகிஸ்தான் வைத்த அலிகேஷன் என்ன அப்படின்னா, இந்தியா தான் இதுக்கான மாஸ்டர் மைண்ட், இத ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளின் உதவியோடு பாகிஸ்தானுக்குள் இந்திய இந்தியா தான் இதை நடத்தி இருக்கிறது அப்படின்னு அவங்க அலிகேட் பண்றாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சமூக வலைதள பக்கங்கள்லையும் கூட நீங்க வந்து இதே மாதிரியான அலிகேஷன்ஸை பார்க்க முடியும். இப்ப நாம இதை பேசிட்டு இருக்கிற நேரத்துல வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து வேற ஒரு நிறுவனத்திற்கு பேட்டி அளித்த ஸ்கை நியூஸ்ன்ற நிறுவனத்திற்கு பாகிஸ்தான் இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதே இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஹைஜாக் பண்ணதை வந்து அவரும் சுட்டி காட்டுறார். அப்ப ரெண்டு நாடுகளுமே மாத்தி மாத்தி கிராஸ் பார்டர் டெரரிசம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்கன்றது இங்க வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கது. இந்த இடத்துல இருந்து தான் யாரு யாரு மேல தாக்குதல் நடத்துறது, யாரு யாரை ஒழிக்கிறதுக்காக வேலை பார்க்கறாங்கன்றது. இது மொத்தமாக நம்மளுக்கு இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியதாக மாறிவிடக்கூடாது, மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக மாறிவிடக்கூடாது. ராணுவ நடவடிக்கை என்பதை பொறுத்தவரையில அதுல நம்ம சந்தேகத்தை எழுப்பணும் அப்படின்னா அது வேற வகையான கேள்விகளை கொண்டு போய் சேர்க்கும். இப்ப சந்தேகத்திற்கிடமில்லாமல் ராணுவத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும்னு நம்மளை ஒரு பக்கம் நிப்பாட்டிட்டு அதன் பேரால் இவங்க வேற என்னெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்ற கேள்வி. இந்திய நாட்டினுடைய குடிமகனாக இந்த நாட்டினுடைய அமைதியை பற்றி பேசுவதற்கான உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. தீவிரவாதிகள் தாக்க தாக்குதலில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னா இப்ப வரைக்கும் அந்த தீவிரவாதிகள் யாருன்ற கேள்வி, யாருன்னு இவங்க இன்னும் ஐடென்டிஃபை பண்ணவே இல்லை. ரெண்டு பேருடைய போட்டோஸ் தான் கிடைச்சிருக்குது. அவங்க எங்க, அவங்க பிடிக்கப்பட்டார்களா? மும்பை
இல்லை, அதே நியூஸ் எயிட்டீன்ல தான் வந்து அவர்கள் வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ள தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படின்ற தகவலும் நியூஸ் எயிட்டீன்ல தான் வெளியிட்டாங்க.
பல பல இந்தியா முழுக்க பல செய்தி நிறுவனங்கள்ல அது வந்திருக்கிறது. அப்ப தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களை ஏன் பிடிக்க முடியல அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து தாஜ் ஹோட்டல்ல அட்டாக் நடக்குது அப்படின்னா அந்த தாக்குதலை நடத்திய தீவிரவாதி வந்து கைது செய்யப்பட்டார்ல. அங்கிருந்த ஒரு நபர் வந்து ஃபுட்டேஜஸ் மூலமாக வெல் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இவங்க தான் இதை செஞ்சாங்க, இப்படிதான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டார்ல. இத்தனைக்கும் அதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு அப்போது உள்துறை பதவியை கையில் வைத்திருந்த திரு ப சிதம்பரம் அவர்கள் ராஜினாமா செய்தார். ஆனாலும் அவ்வளவு பேரும் வந்து குற்றவாளிகளாக யாரெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டார்கள்ன்றது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அடையாளப்படுத்தல் அப்படின்றத வந்து இந்த இடத்துல என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து இப்போ வரைக்கும் கேள்வியாகவே இருக்கிறது. அதையெல்லாம் தெளிவுபடுத்தும் பொழுதுதான் இந்த தாக்குதல் எதற்காக எப்படி நடத்தப்பட்டது அப்படின்றது. ஆனா சந்தேகத்துக்கிடம் இல்லாம ஒன்றை மட்டும் இந்திய இராணுவ தலைமையிலிருந்து தெளிவுபடுத்துகிறது. அனைத்தும் வந்து தீவிரவாதிகள் இருந்த பகுதிகள் தான், மக்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. பாகிஸ்தான் தரப்பு அந்த இடத்துக்கு வந்து பிரஸ் டூர் கூட்டிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க பத்திரிகையாளர்களை கூட்டிட்டு போய் என்ன நடந்ததுன்றதை காட்டிட்டு அதற்கு பிறகு அவங்களுடைய எதிர்வினை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு சில வாரங்கள் வந்து இந்திய எல்லை பகுதிகள் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்க போகிறது அப்படின்றது உண்மை. இந்த ஏற்கனவே போர் ஒத்திகை காரணமாக பலரும் வந்து ஒரு பதற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்திய ராணுவம் வந்து பலருக்கும் வந்து பல வகையான அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கிறார்கள். முக்கியமான சில மாவட்டங்கள்ல வந்து ஐடி கம்பெனியில இருக்கக்கூடியவங்க யாரையும் வந்து வேலைக்கு வர வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ரொம்ப அத்தியாவசிய வேலைக்கு போபவர்கள் மட்டும் வெளியில் வருமாறு சொல்லியிருக்கிறார். இதனுடைய பேஸ் வந்து சிவில் டிஃபென்ஸ் மாக் ட்ரில் அப்படின்னு தான் சொல்றாங்க. மக்களை பாதுகாப்பு பாதுகாப்பது எப்படின்றது குறித்தான ஒரு மாக் ட்ரில் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேறு ஒரு வகையை இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகமும் எழுது. தேசபக்தியை ஊக்குவிப்பதற்காக இந்த நடவடிக்கைகளா, அல்லது உண்மையிலேயே பதற்றத்தை தணிப்பதற்காக, அல்லது வந்து பதற்றம் வந்தால் பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த நடவடிக்கைகளான்ற கேள்விகளை எல்லாம் இந்திய அரசு தான் தெளிவுபடுத்தணும். போர் இல்லை அப்படின்னா இப்ப வரைக்கும் ரெண்டு தரப்புமே வந்து போர் இல்லைன்னு சொல்லலை, மாறாக ரெண்டு தரப்புமே வந்து ரொம்ப அக்ரவேட்டடா பேசுறாங்க. நீங்க ஏதாவது மாறி வந்தீங்க அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு இவங்களும் சொல்றாங்க, நான் சும்மா இருக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அப்ப ரெண்டு தரப்புக்கும் இடையில ஒரு ஹை டென்ஷன் கிரியேட் ஆகி இருக்கிறது. இந்த சூழல்ல தேவை வந்து ஒரு மாடரேஷன். அந்த மாடரேஷன் எப்படி நடக்க போகிறது அப்படின்றதுதான் தெரியல.
இதுல நம்ம இந்த அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம சந்தேகத்தை எழுப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு, ஹியூமானிட்டின்ற ஒரு பார்வை இருக்கு. போர் வந்தாலே வந்து நம்ம ஹியூமானிட்டி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
அது ரொம்ப ஆபத்தான போக்கு. போர் வந்தா ஹியூமானிட்டியை பத்தி யோசிக்கவே கூடாது அப்படின்றது ரொம்ப ஆபத்தான போக்கு. போர் என்பது அடிப்படையிலேயே வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே சீரழிக்கக்கூடியது, அழித்து போடக்கூடியது. எந்த அளவுக்கு அழித்து போடக்கூடியது அப்படின்னா, நம்ம இலங்கையில இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் என்ன நடக்குது அப்படின்றது. அந்த மக்களால அங்க வாழவே முடியல. அவ்வளவு பணவீக்கம், அவ்வளவு பொருளாதார மந்த நிலை, தேக்க நிலை அங்க ஏற்பட்டிருக்கிறது. அதனால மக்கள் ஒரு பெரிய புரட்சியே நடத்தக்கூடிய அளவுக்கு அங்க வந்து சூழல் போனதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலை இந்தியா தாக்கு பிடிக்குமா அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அப்படியான ஒரு சூழல் நம்ம வந்து யோசிச்சும் பார்க்க முடியாது, கனவுல கூட யோசிச்சு பார்க்க முடியாது. நம்மளால இன்னைக்கு பெட்ரோல் விலை ஒரு இருபது ரூபா கூடுச்சு அப்படின்னா நாளைக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு நம்மளால முடியுமா அப்படின்னா சந்தேகம். இப்போ போர் மாதிரியான சூழல் வரும் பொழுது என்னவா மாறும்? இல்ல நாட்டுக்காக நீங்க அதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் உண்மையிலேயே தேச விரோதிகள். போர் என்பதுதான் உண்மையிலேயே தேசத்திற்கு விரோதமானதே தவிர அமைதி என்பது அல்ல. அந்த அமைதியை எட்டுவதற்கு என்ன வழியோ அதை செய்ய வேண்டும். தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுப்பதும் பாகிஸ்தானோடு போரில் ஈடுபடுவதும் இரண்டு வேறு வேறு விஷயங்கள். பாகிஸ்தானோடு போரில் ஈடுபடுவது அப்படின்றது வந்து இந்திய ராணுவமும் பாகிஸ்தான் ராணுவமும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்வது. அது ஒன்றும் டி டுவெண்ட்டி மேட்சோ அல்லது வந்து ஐசிசி மேட்சோ கிடையாது, அது போர். அதற்கு பெரிய அளவுக்கு செலவுகள் இருக்கிறது. இப்ப ரஷ்யா மாதிரி உக்ரைன் மாதிரியான போரில் ஈடுபடுறதுக்கு வந்து நம்ம கிட்ட பொருளாதார சூழ்நிலை இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நம்மால் இதை தாக்கு பிடிக்க முடியாது. இப்ப இது நடக்கிறது போரா, இந்த தாக்குதல் போரானா கிடையாது. பிஎஸ்எஃப்ல இருந்து பல வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்னா நூத்தம்பது நாளைக்கு மேல இந்த மாதிரியான ஷூட்டிங் ஆக்டிவிட்டிஸ்ன்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. பாகிஸ்தான் சைட்ல இருந்து எந்த பக்கம் இருந்து கன்ஃபயர் ஆகுதுன்னே தெரியாது. திடீர்னு கன்ஃபயர் ஆகும், இவங்க திருப்பி தாக்குதல் நடத்துவாங்க. அந்த பக்கம் யாராவது ரெண்டு பேர் உயிரிழப்பாங்க, இந்த பக்கம் யாராவது ஒருத்தர் உயிரிழப்பாரு, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் மாறி வந்து யாராவது ஒருத்தர் மாட்டுவாரு, இங்க இருந்து அங்க போய் மாட்டி, இதெல்லாம் ரெகுலர் எக்ஸசைசஸ், இதெல்லாம் வழக்கமான நடவடிக்கைகள். ராணுவ ரீதியாக ஆங்காங்கே எழக்கூடிய பதற்றத்தை தணிப்பதற்கான ஒரு சூழலாக இது பார்க்க முடியும். ஆனா போர் அப்படின்றது வேற. போர்ன்றது ரெண்டு இராணுவங்கள் மோதிக்கொள்வது, இந்தியாவினுடைய மொத்த பொருளாதாரத்தையும் அடகு வைத்து ரெண்டு பேர் ஆடக்கூடிய சூதாட்டமாக இந்த போர் என்பது மாறிவிடும். அப்படியான ஒரு சூழலை நாம எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியான ஒரு சூழலை எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னா அவர்கள்தான் நாட்டிற்கு ஆபத்தானவர்கள். பிஜேபியை சேர்ந்த சமூக வலைதள பக்கங்கள் காங்கிரசுடைய ஒர்க்கிங் கமிட்டி ரிசல்யூஷன்லையும் வந்து இதை தான் சொல்லியிருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல இதை பயன்படுத்தி பிளவுவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் நம்பிக்கையின்மையும் ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ மற்றும் போலியான சமூக வலைதள பக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத ஏற்கனவே காங்கிரஸ் சுட்டிக்காட்டி இருக்கிறது. அதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்போ என்னதான் பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய தீவிரவாதிகளின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இராணுவத்தோடு நிற்கிறோம் என்றாலும் கூட போரை ஆதரிக்கிறோமா என்றால் அது ரொம்ப பெரிய கொஸ்டின். அப்படியான சூழல் வரக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
இப்போ எல்ஓபி லீடர் ஆஃப் அப்போசிஷன் சொல்லக்கூடிய ராகுல் காந்தியே வந்து இந்திய ராணுவத்தை நினைத்து பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்றப்போ, அப்போ இந்திய மக்களாகிய நாமளும் வந்து அவரோட அந்த இந்திய ராணுவத்தோட தான் நிற்கணும், நம்ம வந்து அதை பெருமையா தான் பார்க்கணும் அப்படின்ற செய்தியை நம்ம எடுத்துக்கிறத நீங்க நம்ம எப்படி அதை நியூட்ரலா ஹேண்டில் பண்றது? அதை
இல்ல, இந்திய இராணுவத்தோட துணை நிற்பதா இல்லையா அப்படின்றது வந்து அந்த கொஸ்டின் சாமானியரின் பக்கத்தில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அந்த கேள்வி சாமானியருக்கான கேள்வியே அல்ல, அது இந்திய அரசுக்கான கேள்வி. அரசு அதை செய்கிறது. கட்சிகள் நாளை அரசாக இருக்கும். கட்சிகள் எல்லாம் அரசுகளுக்குத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன என்ப காரணத்தால் கட்சிகளுக்கும் அரசுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளின் அடிப்படையில அவங்க அதை அணுகலாம். அரசு என்று சொல்வது ஆளும் கட்சி அல்ல, அரசு என்கின்ற இந்த கட்டமைப்பு. கவர்மெண்ட்னு ஒன்று இல்லைனாலும் கூட இந்த ஸ்டேட்டுன்னு ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்கும். அது ஏன் இயங்குகிறது அப்படின்னா அதுதான் ஸ்டேட், அதுதான் அரசு, அதுதான் அரசு இயந்திரம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஆனா நாம தேர்ந்தெடுக்கின்ற பிரதிநிதிகள் என்பவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். இந்த இயந்திரம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த இயந்திரம் தான் இந்த நாட்டை வந்து குறைந்தபட்ச ஒரு செயல்பாட்டில் வைத்திருக்கிறது என்ற அடிப்படையிலிருந்து அதை அணுகிறதுன்றது வேற. அந்த இயந்திரத்திற்குள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டுவது என்பது வேற. ஆனா போர் என்று அல்லது வந்து ஒரு எதிர்நாட்டின் மீது தாக்குதல் என்று வரும் பொழுது இந்த அரசு இயந்திரத்தை நீங்கள் கேள்வி கேட்டால் தேச விரோதிகளாக பார்க்கப்படுவீர்கள் என்பது ஒரு பொதுவான மனநிலை. அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து மக்களுக்கான கேள்வி அல்ல. இந்த நேரத்தில் ஒரு சாமானியர் ஒருத்தர்கிட்ட நீங்க இந்திய நாட்டின் பக்கம் நிக்கிறீங்களா அல்லது பாகிஸ்தான் ராணுவத்தின் பக்கம் நிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா அவனுக்கு இங்க வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் மடைமாற்றும் விதமாக இது வந்துவிடக் கூடாது அப்படின்றதுதான்.
மற்றபடி இந்த விஷயம் மக்களுக்கு தொடர்பில்லாத விஷயமா அப்படின்னா அப்படியும் சொல்லிட முடியாது. இது மக்களுக்கான கேள்வி அல்ல, ஆனால் மக்களோடு தொடர்புடைய ஒரு விஷயம்தான். மக்கள் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிரதிநிதிகள் இந்த நாட்டை எப்படி நடத்துகிறார்கள், போருக்கு கொண்டு போய் நிறுத்துகிறார்களா அல்லது வந்து அமைதியின் பக்கம் நிறுத்துகிறார்களா, தீவிரவாதிகளை ஒழிக்கிறார்களா அல்லது தீவிரவாதிகளின் சொந்தக்காரர்கள் என்கின்ற பேரில் வாச்சாத்தி போன்ற கொடுமைகளை நாடு முழுக்க நிகழ்த்துகிறார்களா அப்படின்ற பார்வையைத்தான் மக்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இதுல நீங்க எங்க நிக்கிறீங்க அப்படின்ற அந்த கேள்வியே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கொஸ்டின் நினைக்கிறேன். அந்த கொஸ்டினை வந்து ஏன் வந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துறாங்க? ஆயிரம் பேருக்கு ஆயிரம் கருத்து இருக்கும். அந்த கருத்துக்களை எல்லாம் வெளியே சொன்னா அந்த கருத்துக்களை இந்த அரசு அப்படியே அவர்களுடைய கருத்துக்களாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னா எல்லாரும் அதுக்கு பதில் சொல்லலாம். ஆனா இந்த அரசு அப்படியான அரசாக இல்லை என்னும் பொழுது நாம அமைதியாக கடந்து போக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறோமா அப்படின்றது வந்து ஒரு லார்ஜர் டிபேட். இப்ப நம்ம அதை பேச வேண்டியதில்லை நினைக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.